Akshu Samayal இன்னைக்கு இட்லி தோசைக்கு ஏற்ற மிளகா பொடி அல்ல இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் மிளகா வத்தல், காஞ்ச மிளகா. இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் துருவன தேங்காய், ஒரு கப் முழு உளுந்தம்பருப்பு தோடு இல்லாதது, ஒரு டீஸ்பூன் உப்பு, முக்கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி. முதல்ல ஒரு பேனில் இந்த மிளகா காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, இதை வந்து வறுத்துக்க போகிறோம். நீங்கள் ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா தெரியும், லோ ஃப்ளேமில் தான் வச்சு நான் இதை வறுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா அந்த காஞ்ச மிளகா வந்து நல்லா கருத்துரும். அப்புறம் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடி ரொம்ப டார்க் கலராக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வறுக்கணும். அது லேசாக சூடு ஏறினா போதும், அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொரு பேனில் நான் வந்து அந்த ஒரு கப் துருவன தேங்காயையும் சைட் பை சைடு வறுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறதுனால அந்த காஞ்ச மிளகா வறுக்கிறதுக்கு நேரம் ஆகும். அதனால சைட்லேயே இன்னொரு பேனில் அந்த தேங்காயை நல்லா டார்க் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இல்லைன்னா அது வந்து சீக்கிரம் கெட்டு போய் அப்புறம் பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா நல்லா சூடாயிருச்சு. அதே நேரம் கலர் மாறாமல் உங்களுக்கு நல்லா அப்படி பிரைட் கலராக இருக்குது. இது கூட நம்ம ஒரு கப் உளுந்தம்பருப்பு தோல் எடுத்தது வச்சுருந்தோம் இல்லையா, இதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இந்த உளுந்தம்பருப்பு வந்து நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இது வந்து மறுபடியும் ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேம் வைக்கவே வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கனாலே இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் வந்துடும் உளுந்தம்பருப்பு. இப்போ காஞ்ச மிளகாவும் நல்லா சூடாயிருச்சு, உளுந்தம்பருப்பும் நல்லா பர்ஃபெக்டாக பொன்னிறம் வந்துருச்சு. இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக வறுத்துருக்கேன், வெள்ளையே தெரியாத அளவுக்கு. அப்பதான் அது கெட்டு போகாம இருக்கும். தேங்காய் வந்து நீங்க அப்படியே ரொம்ப பச்சையா போட்டுட்டீங்கன்னா சீக்கிரம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது கூட முக்கால் ஸ்பூன் பெருங்காய பொடி இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்துக்க போறோம். சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த பெருங்காயத்தோட மனமும் நல்லா இறங்கணும். எல்லாம் முடிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி உப்பை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் சூட்டில் வச்சு உப்பு வதக்குனா அதுக்கப்புறம் அதுல இருந்து ஈரம் வர ஆரம்பிச்சிரும். அதனால இதை சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இதை இனி கொஞ்சம் ஆற விடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல மாத்தி இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது. மிளகா பொடி வந்து ரொம்ப நைஸா அரைச்சா அது வந்து டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொர கொரப்பா, அதே நேரம் ரொம்ப திட்டு திட்டாவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கணும், ஆனா கொஞ்சம் நைஸா இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது வந்து எங்க அம்மாவோட ரெசிபி, அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் ஒரு பிளேட்ல இந்த மாதிரி தட்டி ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஜார்ல போட்டு வச்சீங்கன்னா ரெண்டு மூணு மாசம் வரைக்கும் கெடாம நல்லா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.